இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். நாம கதையின் ஹீரோ ஒரு வேலையில்லாத பட்டதாரி. அவன் நீண்ட நாள் வேலை தேடி கடைசியாக ஒரு சிறு நிறுவனத்தில் தான் வேலைக்கு போகிறான். ஆனால் அங்கே கூட அவனுக்கு அந்த வேலையில் நீடிக்க முடியுமான்னு டவுட் வந்துருச்சு. ஏன் தெரியுமா? அந்த நிறுவனத்தின் மேலதிகாரி சரியான சிடுமூஞ்சி. எப்போவுமே சின்ன தவறு நடந்தால் கூட ரொம்ப அதிகமாக திட்டுவார். இதனால் தன்னால் ரொம்ப நாள் அதில் இருக்க முடியுமான்னு அவனுக்கு டவுட் வருது. அந்த டைமில் பக்கத்து கிராமத்தில் ஒரு துறவி வர்றதா அவர் வந்து எல்லாருடைய பிரச்சனைக்கும் தீர்வு தருவதாகவும் பேசிக்கொள்கிறார்கள். இவனும் அந்த துறவியை தேடி செல்கிறான். இவனுடைய டேர்ன் வரவும் துறவி கேட்குறாரு, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு. உடனே தன்னுடைய ப்ராப்ளத்தை எல்லாம் சொல்கிறான். இந்த வேலை கூட நான் விட்டு விடலாமான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே துறவி சொல்கிறாரு, வேண்டாம், நீ ஒரு மூணு மாதம் இந்த வேலையில் கண்டினியூஸாக இரு, அதன் பின் என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கண்டிஷனும் போடுறாரு. டெய்லி அந்த மேலதிகாரியை பார்க்கும்போது நீ என்ன பண்ணணும், அவருடைய ஏதாவது ஒரு நல்ல செயலுக்காக அவரை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. உடனே இவனும் போகிறான். ஃபஸ்ட்டு டே இவனுக்கு கூப்பிட்டு அந்த மேலதிகாரி வேலை கொடுக்கிறார். அப்போது கவனிக்கிறான், அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லாயிருக்கு. அவன் வேலையை முடித்து கொடுக்கும்போது அவரிடம், நீங்கள் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு பாராட்டிட்டு வர்றான். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே அவர் ஒரு கடிதத்தை டைப் பண்ணுறதுக்கு கொடுக்குறாரு. அதை வாங்கி டைப் பண்ணி முடிக்கும்போது கவனிக்கிறான், அந்த லெட்டர் ஆங்கில நடை மிகவும் அருமையாக இருக்கிறது. இதை கவனித்து நோட் பண்ணிவிட்டு மேலதிகாரியிடம் போய் சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய ஆங்கில நடை ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு பாராட்டிட்டு வரான். இப்படி டெய்லி ஒரு நிறையே அவரிடம் காண்பதும் அதை பாராட்டுவதும் அவனுடைய வழக்கமாக இருக்குது. மூணு மாதத்துக்கு பின் அவன் அந்த துறவியை மீண்டும் சந்திக்க போகிறான். அப்போ துறவி கேட்குறாரு, இப்போவும் வேலையை விடுற ஐடியாவில் தான் வந்திருக்கியா அப்படின்னு. உடனே அந்த இளைஞன் சிரித்து கொண்டே சொல்கிறான், நோ நோ, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இப்போ அந்த அதிகாரியினுடைய பிஏவே நான் தான், எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் ஏன்னா இப்போ எனக்கு அவர்கிட்ட இருக்கிற எந்த குறையுமே என் கண்ணில் படலை அப்படின்னு சொல்கிறான். உடனே துறவியும் அவனை ஆசீர்வதித்து அனுப்பிவிடுகிறார். ஆம் நண்பர்களே, நாமும் நம்மை சுற்றி உள்ள உறவுகள், நண்பர்களிடம் உள்ள சிறு சிறு குறைகளை பார்க்காமல் அவர்களிடம் உள்ள குறைகளை தாண்டி நிறைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டால் நம் வாழ்க்கை நம் சுற்றம் சூழ சுகமாய் இருக்கும் இல்லையா? வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.